கும்பகோணத்தில் முன்னாள் முதல்வர் கலைஞரின் ஆறாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு திமுக சார்பில் கலைஞரின் சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். கும்பகோணத்தில் முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதியின் ஆறாம் ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. ஐம்பது ஆண்டுகள் திமுக தலைவராகவும் தமிழ்நாட்டில் ஐந்து முறை முதல்வராகவும் இருந்த கருணாநிதி தனது ஆட்சிக் காலத்தில் ஏராளமான திட்டங்களை கொண்டு வந்துள்ளார். அரசியலில் மட்டுமின்றி எழுத்தாளர், வசனகர்த்தா, இலக்கியவாதி, சிறந்த பேச்சாளர் என பன்முக திறமை கொண்டவர் கலைஞர் கருணாநிதி. இந்நிகழ்வில் கலைஞர் கருணாநிதியின் ஆறாம் ஆண்டு நினைவு நாளையொட்டி மாநிலங்களவை உறுப்பினரும் மாவட்ட செயலாளருமான கல்யாணசுந்தரம் தலைமையில் தாராசுரத்தில் இருந்து பேரணியாக புறப்பட்டு புறவழிச்சாலையில் உள்ள கலைஞரின் முழு உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். இந்நிகழ்ச்சியில் அரசு தலைமை கொறடா கோவி செழியன், சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன், மாவட்ட துணை செயலாளர் கோவி ஐயாரசு, மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் முத்துச்செல்வம், ஒன்றிய செயலாளர்கள் கணேசன், சுதாகர், துணை மேயர் தமிழழகன் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.